Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்செந்தூர் வைகாசி விசாகம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் மே முப்பத்தி ஒன்று முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பத்து தினங்கள் வசந்தோற்சவ விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. மே முப்பத்தி ஒன்று முதல் ஜூன் எட்டாம் தேதி வரை தங்க சப்பரத்தில் ஸ்ரீ ஜெயந்திநாதர் வசந்த மண்டபம் எழுந்தருளல். இந்த நிகழ்வு பகல் நேரத்தில் நடைபெறும். மாலையில் வசந்த மண்டபத்தில் ஸ்ரீ ஜெயந்திநாதருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் தீபாராதனை நடைபெறும். பிறகு கிரி வீதி வலம் ஸ்ரீ ஜெயந்திநாதர் கோவிலுக்கு திரும்புவார். வரும் ஜூன் எட்டாம் தேதி கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். வைகாசி விசாக நாளான ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, திருச்செந்தூர் கோவில் நேரம் திறக்கப்படும் தகவல்கள் இதோ. அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும். அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, அதிகாலை இரண்டு மணிக்கு மூலவருக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், காலை பத்து மணிக்கு மூலவருக்கு உச்சிகால அபிஷேகம், ஸ்ரீ சண்முகர் சிறப்பு அபிஷேகம், மாலை நான்கு மணிக்கு சாயரச்சை தீபாராதனை, தங்க சப்பரத்தில் ஸ்ரீ ஜெயந்திநாதர் வசந்த மண்டபம் எழுந்தருளல், மாலை வசந்த மண்டபத்தில் ஸ்ரீ ஜெயந்திநாதருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் தீபாராதனை நடைபெறும். ஸ்ரீ ஜெயந்திநாதர் தங்க சப்பரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அதற்கு பிறகு ஸ்ரீ ஜெயந்திநாதரின் வசந்த மண்டபத்தில் பதினோரு முறை வலம் வரும் வைபவம் நடைபெறும். தேவ பாராயணம், தேவாரம், திருப்புகழ், நந்தி மத்தளம், சங்கநாதம், பிள்ளைத்தமிழ், வேல் வகுப்பு, வீரவாள் வகுப்பு, கப்பல் பாட்டு உள்ளிட்டவை நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு வசந்த மண்டபத்தில் உள்ள குளத்தில் உள்ள முனிகுமாரர்களுக்கு சாப விமோச்சனம் வழங்கும் ஸ்ரீ ஜெயந்திநாதர், அதாவது சாப விமோச்சன நிகழ்வு நடைபெற உள்ளது. ஜூன் பத்தாம் தேதி கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்படும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரம் திருச்செந்தூர் வைகாசி விசாக அழைப்புதலை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.